வணக்கம் மக்களே. ஆளுநர் மாளிகையுடைய தேநீர் விருந்தை நாங்கள் புறக்கணிக்கிறோம் அப்படின்னு திமுகவுடைய கூட்டணியிலிருந்து இந்தியா கூட்டணி கட்சிகள், காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்டுகள் போன்ற எல்லா கட்சிகளுமே அறிவிச்சாங்க, நாங்கள் ஆளுநர் மாளிகையுடைய தேநீர் விருந்தை புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கு 2 நாட்கள் கழித்து அண்ணா அறிவாலயத்திலிருந்து திமுகவுடைய அமைப்பு செயலாளர் RS Bharathi என்ன சொல்லியிருந்தாருன்னா, நாங்கள் இந்த தேநீர் விருந்தை திமுக இந்த ஆண்டும் புறக்கணிக்கிறது அப்படின்னு சொன்னார். இதெல்லாம் ஒரு பக்கம் சொல்லிட்டு நேத்து மொத ஆளா திமுக ஆளுநர் மாளிகையோட தேநீர் விருந்தில் மொத பந்தியில போய் உட்காந்துட்டாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் என்னடா இவங்க நான் பங்கேற்க மாட்டேங்கிறாங்க, இங்கே பார்த்தா முதலமைச்சர் இருக்காரு, அமைச்சர் பட்டாளங்கள் எல்லாமே இருக்கு, முக்கிய தலைவர்கள் எல்லாமே இருக்காங்க, என்னடா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் மத்தியில் ஒரு பெரு. மேலும் கூட்டணி கட்சிகளும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அதிர்ச்சியை அடைஞ்சிருக்காங்க. ஏன்னா அவங்க கண்டிப்பாக இந்த ஆளுநர் மாளிகை அந்த தேநீர் விருந்தை புறக்கணிக்கிறதுக்கு முன்பு கண்டிப்பாக திமுகவோட இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ திமுகவுடைய அறிவுறுத்தலின் பேரில் தான் அவர்களும் வந்து புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் திமுக வந்து பங்கேற்பது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் ஒரு அரசல் புரசலாக போய் ஒருவேளை பாஜக ஆதரவு நிலைப்பாட்டில் திமுக போதா அப்படிங்கிற மாதிரி ஒரு சிந்தனைகள்லாம் வருது. இதற்கு நம்முடைய நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாங்கள் வந்து அரசியல் கட்சியாக இருந்தாலும் அரசியல் அமைப்புடைய தலைவராக ஆளுநர் இருக்கிறார். ஸோ ஆளுநர் அப்படிங்கிற அந்த பதவிக்கு மரியாதை கொடுக்கும் விதமாக முதலமைச்சர் போயிருக்காரு அப்படின்னு சொல்லி அவர் ஒரு கருத்தை சொல்றாரு. அப்போ 3 வருஷத்துக்கு முந்தி அரசியலமைப்புடைய தலைவராக ஆளுநர் தெரியலையா உங்களுக்கு அப்படிங்கிற கேள்விகள்லாம் எழுது. ஸோ உண்மையிலேயே திமுக தற்போது என்ன மனநிலையில் இருக்குது, மக்களையும் ஒரு குழப்பமான சூழ்நிலையில வைத்துக் கொண்டு சொல்கிறது. கூட்டணி கட்சிகளிலே மிகப்பெரிய ஒரு அதிருப்தி நிலவிட்டு இருக்கு. அதை பற்றி தான் இந்த நிகழ்ச்சியில நம்ம பார்க்க போறோம். நான் உங்கள் ஜோசப், வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். திமுக கடந்த 3 வருடங்களாக இந்த ஆளுநர் மாளிகையுடைய தேநீர் விருந்தை புறக்கணித்து வர்றாங்க. இது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிந்த விஷயம். கூட்டணி கட்சிகளும் புறக்கணித்துட்டு வர்றாங்க. எல்லா கட்சிகளுமே கூட்டணி கட்சிகள்லாம் ஒரு அறிவிப்பு கொடுக்குறாங்க, நாங்களும் புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, கண்டிப்பாக இதை திமுக கூட கலந்து ஆலோசிக்காமல் டிஸ்கஸ் செய்யாமல் அவர்கள் இந்த ஒரு அறிவிப்பை கொடுக்க வாய்ப்பு இல்லை. கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ணுவாங்க. ஏன்னா இது ஒரு மிக முக்கியமான விருந்து. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு கட்சி பொது வழியில் ஒரு ஆளுநர் மாளிகையோட விருந்தை புறக்கணிக்கிறோங்கும் போது கண்டிப்பாக கூட்டணி கட்சியோட கலந்துருவாங்க. திமுக 2 நாட்களுக்கு அப்புறம் சொல்றாங்க, RS Bharathi சொல்றாரு, நாங்களும் புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அரசு ரீதியாக தமிழக அரசு சார்பாக யார் யார் பங்கேற்க போறாங்க அப்படிங்கிறதை பின்னர் வந்து முதலமைச்சர் முடிவு செய்து அதற்குண்டான செய்தி குறிப்பு வெளியிடப்படும் அப்படின்னாங்க. சரி, இது ஏற்றுக்கொள்ளக்கூடியதான். ஆனால் உண்மையிலே பார்த்தீங்கன்னா இதை ஒரு பக்கம் நாங்கள் போக மாட்டோம்னு சொல்லிட்டு மொதல் பந்தியில் போய் திமுக உட்காந்துருச்சு. அதான் இங்கே வந்து ஒரு பெரிய பேசு பொருளாக நம்ம அந்த விஷயத்தை எடுத்து பேசுகிறோம். அரசு சார்பாக யாராவது போனால் தலைமைச் செயலாளர் அனுப்பியிருக்கலாம், மூத்த IAS அதிகாரிகள் யாராவது அனுப்பிச்சிருக்கலாம், ஒரு மூத்த அமைச்சர் யாராவது ஒருத்தரை அமைச்சிருக்கலாம். முதலமைச்சரே சென்று அந்த விருந்தில் கலந்து கொண்டது பார்த்தீங்கன்னா ஒரு பேசு பொருளாக இருக்கு. உண்மையிலேயே திமுக பாஜகவுடைய ஒரு ஆதரவு நிலைப்பாட்டை எடுக்குதா, பாஜக பக்கம் சாய தொடங்கி வச்சதா அப்படிங்கிற மாதிரி கேள்விகளும் மக்கள் மத்தியில் எல்லாம் தொடங்குது. ஏன் இதை நம்ம பேசுகிறோம் அப்படின்னா, கடந்த ஒரு 10-15 நாட்களுக்கு முன்பாக கௌதம் அதானி, அதானி குழுமத்துடைய தலைவர் கௌதம் அதானி சென்னைக்கு வந்திருக்கிறார். வந்து அவர் முதலமைச்சருடைய மருமகன் சபரீசனை சந்தித்ததாக செய்திகள் வருது. பட் அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல. நெருப்பு இல்லாமல் புகையாது அப்படிங்கிறது அரசியல் வட்டாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பழமொழி. ஸோ அவர் வந்திருந்தாலும் கூட ஒரு தொழில் நிமித்தமாக பேசியிருக்கலாம். பட் ஆனால் நமக்கு எழக்கூடிய கேள்வி என்னென்னா, பாராளுமன்றத்தில் நீங்கள் அதானி அப்படி பண்ணிட்டாரு, அதானி குழுமம் இவ்வளோ முறைகேடு பண்ணிருச்சு, அதானி குழுமத்து மேலே பாராளுமன்ற கூட்டுக்குழு விசாரணை வைக்கணும் அப்படின்லாம் பேசுகிறீங்க. இந்த பக்கம் அதானி சைலண்ட்டாக சத்தம் காட்டாமல் வந்து சந்திச்சுட்டு போகிறாரு. ஸோ இது ஒரு இரட்டை நிலைப்பாடா? மக்கள் மத்தியில் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழும் இல்லையா? இப்படி ஒரு இரட்டை நிலைப்பாட்டை திமுக எடுக்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரத்தான் செய்கிறது. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா, கூட்டணி கட்சிகள் எல்லாம் நீங்கள் விருந்தில் பங்கேற்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மொதல் பந்தியில் போய் திமுக உட்காந்து ஆளுநர் கூட பேசிக்கிட்டு இருக்காங்க, அவர் கூட தேநீர் இறந்துறாங்க. ஸோ இதெல்லாம் என்ன மாதிரியான ஒரு பேச்சு? இதற்கு தான் நான் நிதியமைச்சர் மற்றும் மின்சாரத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய தங்கம் தென்னரசு ஒரு விளக்கம் சொல்றார். என்ன சொல்றாரு? அதாவது ஆளுநர் என்ற பதவிக்கு மரியாதை கொடுக்கணும், அவர் அரசியல் அமைப்பின் ஒரு முக்கிய தலைவர், அரசியல் அமைப்புடைய தலைவராக இருக்கிறார், அவருக்கு கௌரவம் செலுத்திய விதத்தில் முதலமைச்சர் வந்து அதில் கலந்து கொண்டார் அப்படின்னு அவர் சொல்லி ஒரு சப்பக்கட்டு கட்டுறார். இதற்கு 3 வருஷத்துக்கு முந்தி தெரியலையா ஆளுநர் அரசியல் சாசனத்துடைய தலைவர் அப்படின்ட்டு அப்பெல்லாம் எதிர்த்துட்டு இப்போ திமுக வந்து பங்கேற்றதில் என்ன நியாயம் அப்படின்னு ஒரு சாமானியன் ஒரு கேள்வி எழத்தானே செய்யும். மேலும் கூட்டணி கட்சிகளை போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டீங்க, ஆனால் மொதல் பந்தியில் போய் நீங்கள் உட்காந்துட்டீங்களே. ஸோ இதுவுமே வந்து ஒரு கேள்வி தானே, மக்கள் மத்தியில் எழக்கூடிய ஒரு நியாயமான கேள்வி தானே. ஸோ திமுக தன்னுடைய நிலைப்பாட்டை சரியான முறையில் எடுத்து செல்லுதா இல்லை திமுக சற்று தடம் புரளுதா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருது. ஏன் இந்த சந்தேகம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்போது இருக்கக்கூடிய மோடியுடைய அரசு, சந்திரபாபு நாயுடுடைய அரசாலும் மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா நிதிஷ்குமார் இவருடைய இருவர்களுடைய சப்போர்ட்டில் தான் அந்த கட்சி வந்து இப்போ ஆட்சி செலுத்திக்கிட்டு இருக்கு, பாஜக ஆட்சி செலுத்திக்கிட்டு இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு தனிப்பெரும் மெஜாரிட்டி இல்லை, இதெல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஒருவேளை இவர்கள் காலை வாரிவிட்டால், சந்திரபாபு நாயுடும் நிதிஷ்குமாரும் காலை வாரிட்டா நம்ம யார்கிட்ட போய் கேட்குறது? ஒருவேளை திமுக உள்ளே இழுக்கலாமோ, 40 எம்பி வச்சிருக்கிறாங்க, ஒருவேளை திமுக உள்ளே இழுக்கலாமோ அப்படிங்கிற ஒரு கணக்கு கூட பாஜக போட்டிருக்கலாம். பாலிடிக்ஸ்னாலே எல்லாமே உண்டு தான். நம்ம வேலை பார்க்குற இடத்துல என்ன சொல்கிறோம், பாலிடிக்ஸ் பண்ணாத அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பாலிடிக்ஸ்னால் ஒரு ஆள் வெற்றி பெறுவதற்கு தன்னை முன்னோக்கி என்ன வேணாலும் செய்வாங்க, அதுதான் பாலிடிக்ஸ். ஸோ இது கூட நடக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு கணக்கை கூட மோடி போட்டு திமுகவுடன் ஒரு இணக்கமான போக்கை கையாளுங்கள் அப்படிங்கிற மாதிரி கூட ஒரு விஷயத்தை எடுத்துக்கலாம். மேலும் திமுக எப்படி யோசிச்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, 40 எம்பி வச்சுருக்கிறோம். ஸோ 40 எம்பியும் நம்ம இருந்து ஒன்றும் செய்ய முடியல, எதையும் சாதிக்க முடியல, எதற்கு நம்ம கூட பாஜக கூட கொஞ்சம் இணக்கமாக போய் ஏதாவது சாதிக்கலாமே, ஏதாவது விஷயங்களை தமிழ்நாட்டுக்கு செய்யலாமே அப்படின்னு கூட யோசித்திருக்கலாம். பட் இது வரைக்கும் கடந்த 3.5 ஆண்டுகள் வரைக்கும் தீவிர பாஜக எதிர்ப்பு நிலை அப்படின்னு கடைபிடித்து விட்டு கடந்த 4 நாட்களுக்கு முன்பு கூட ஆளுநர் RN Ravi என்ன பேசியிருந்தார்? திராவிட சித்தாந்தம் இந்தியாவை இரண்டாக பிரிக்க பார்க்கிறது, இந்தியாவை துண்டாட நினைக்கிறதுன்னு சொல்லிட்டு திராவிட சித்தாந்தத்தை பற்றி அப்படி பேசியிருக்காரு. இன்னைக்கு என்னன்னா ஆளுநர் கூட கைகுலுக்கி மொத பந்தியில் உட்காந்து டீ காஃபி பிஸ்கட்லாம் சாப்பிட்டு விட்டு வந்து விட்டார்கள். இது ஒரு என்ன விதமான நிலைப்பாடு அப்படின்னு தெரியல. ஒரு நியாயமான நிலைப்பாடா அப்படிங்கிறத மக்கள் தான் முடிவு பண்ணணும். மக்கள் உங்களுடைய கருத்துக்கள் என்னன்னாலும் அதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். திமுகவுடைய இந்த நிலைப்பாடை பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா ஆளுநர் அவருடைய பதவிக்காலம் முடிந்து விட்டது. ஜூலை மாதமே அவருடைய பதவிக்காலம் முடிந்து விட்டது. மீண்டும் அவர் வந்து பதவியில் தொடர்ந்து கொண்டிருக்கிறார். ஆனால் அரசியல் சாசனப்படி வந்து பார்த்தீங்கன்னா மற்றொரு ஆளுநர் நியமிக்கப்படுவது வரைக்கும் இதற்கு முன்பு இருக்கக்கூடிய ஆளுநர் பதவியில் தொடரலாம் அப்படின்னு அந்த வாசகம் இருக்குது. ஸோ அதனால் அவர் வந்து பதவியில் நீடிக்கிறதுக்கு அவருக்கு உரிமை இல்லை அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது. அரசியல் சாசனத்தில் அப்படி தான் சொல்லியிருக்கு. இன்னொருவர் நியமிக்க வரைக்கும் அவர் தொடரலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அது வந்து மத்திய அரசுடைய முடிவு, குடியரசுத் தலைவருடைய முடிவு. ஸோ இப்போ ஏற்பட்ட சூழ்நிலையில் ஒருவேளை ஆளுநர் ரவிக்கு இதுவே ஒரு பிரிவு உபச்சார விழாவாக கூட இருந்திருக்கலாம். ஸோ அதனால் கலந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி கூட ஆளுநர் வந்து முதலமைச்சர்கிட்ட கேட்டுக்கலாம். ஸோ அதன் அடிப்படையில் கூட முதல்வர் கலந்து கொண்டிருக்கலாம். ஸோ இப்படி பல்வேறு யூகங்கள் இருக்குது திமுகவுடைய இந்த நிலைப்பாட்டை பற்றி, அதுவும் குறிப்பாக இந்த தேநீர் விருந்தில் கலந்து கொண்டதை பற்றி. பட் என்ன எதுவாக இருந்தாலும் ஒரு சாமானியனுடைய பார்வையில் எப்படி இருக்குன்னு தெரியுமா? நேற்று வரைக்கும் பாஜக கூட எலியும் பூனையுமா சண்டை போட்டுட்டு கடுமையாக நேற்று வரைக்கும் ஆளுநர் வந்து திமுகவை திட்டியிருக்காரு. இன்னைக்கு போய் நாங்கள் வந்து அவர் அரசியல் சாசனத்துடைய தலைவர், அவர் தான் எல்லாமே, ஸோ அந்த பதவிக்கு மரியாதை கொடுக்கணும், அதனால் நாங்கள் வந்து கலந்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறத சாமானிய மக்கள் நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா அப்படிங்கிறத உங்கள் கையிலே விட்டுறேன். நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.